கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்திற்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன் என்று கர்த்தர் சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். நமக்கு முன்னே போகிற அந்த தூதனானவர் நமக்கான எல்லா காரியங்களையும் சீர்படுத்துகிறவராய் செம்மைப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அவர் நம்மை வழியிலே நம்மை பாதுகாக்கிற நல்ல தேவனாயிருக்கிறார். நமக்கென்று அவர் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்திற்கு, ஆசீர்வாதங்களுக்கு, நன்மைகளுக்கு நேராய் நாம் போய் சேருகிற வரைக்கும் அவர் நமக்கு முன்பாக ஒரு தூதனை வைத்து வைத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அவர்களோடு கூட சென்ற அந்த கன்மலை கிறிஸ்து என்று சொல்லி 1 கொரிந்தியர் 10 நாம் வாசிக்கிறோம். இந்த கிறிஸ்து நமக்காக அனுப்பப்பட்டவர். பிதாவின் வீட்டிலே நம்மை கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் அவர் நமக்கு முன்பாக கடந்து செல்லுகிறவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வருவதற்கு முன்பதாக அவருக்காக வழிகளை ஆயத்தம் பண்ண அங்கு ஒரு யோவானை தேவன் வைத்திருந்தார். அதே போல நாமும் நம்முடைய நன்மைகளை சுதந்தரித்து கொள்வதற்காக தேவன் நமக்கு ஒரு தூதனை அவர் வைத்து வைத்திருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட நன்மைகளை நாம் தேவன் மூலமாய் தேவ கரத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் அடுத்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அவர் சமூகத்தில் எச்சரிக்கையாய் இருந்து அவர் வாக்குக்கு செவி கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டுமாம். நாம் அவரை கோபப்படுத்த வேண்டாம். உங்கள் துரோகங்களை அவர் பொறுப்பதில்லை. என் நாமம் அவர் உள்ளத்தில் இருக்கிறது. என் தூதனானவர் உனக்கு முன் சென்று உன்னை நடத்தி கொண்டு போவார் என்று சொல்லி நாம் தொடர்ந்து வாசிக்கிறோம். நாம் கர்த்தருடைய கரத்திலே அடங்கி இருப்போமானால் நிச்சயமாகவே அவர் நம்மை ஏற்ற காலத்திலே உயர்த்துவார். ஏனென்றால் நமக்காய் ஆயத்தம் பண்ணி வைத்த நன்மைகள் அநேகம் உண்டு. அவைகளை நம் கண்கள் காணவில்லை, காதுகள் கேட்கவில்லை, இதயத்தில் தோன்றவும் இல்லை. அப்படிப்பட்ட பெரிய ஆசீர்வாதங்களை வைத்து வைத்திருக்கிறார். ஆகவே நம்மை அப்படிப்பட்ட மகிமையான ஸ்தலத்திலே நிறுத்த வேண்டும் என்பதற்காக அவர் நமக்கு முன்பாக செல்கிறவராயிருக்கிறார். இங்கே யூதா 24ஆம் வசனத்திலே நாம் வாசிப்போமானால், வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமையுள்ளவர் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்படி நம்மை அழகு பார்க்கிற நல்ல தேவன், அதற்காகத்தான் நம்மை இத்தனையாய் அவர் ஆயத்தப்படுத்துகிறார். அவர் நமக்காய் ஆயத்தம் பண்ணினவைகளை நாம் சுதந்திரிக்க வேண்டும் என்பதற்காக நம்மோடு கூட அவர் பயணிக்கிறவராய் இருக்கிறார். நாம் தேவ சமூகத்திலே எச்சரிக்கையாய் இருப்போமானால் நாம் செய்கிற ஒவ்வொரு கிரியைகளிலும் நாம் மிகவும் கவனமுள்ளவர்களாய் இருப்போம். ஆகவே தேவ சமூகத்திலே நாம் இருக்கும் பொழுது அநேக நம்மளுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் வரும். தேவன் நம்மோடு கூட இருந்தாலும் வனாந்தரம் உண்டு, மாறா உண்டு, ஆனால் நிச்சயமாக ஏலிமும் உண்டு என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். எல்லாவற்றிற்கும் காலம் உண்டு, ஆனால் நமக்கு ஒரு விடியற் காலமும் சாயங்காலமும் உண்டு. ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். 91ஆம் சங்கீதத்திலே, உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆனால் 15ஆம் வசனத்திலே, நீ என்னை நோக்கி கூப்பிடும் பொழுது நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று சொல்கிறார். நம்மை வழியிலே பாதுகாப்பதற்காக தேவன் தூதர்களை கட்டளையிடுகிறார். ஆனால் ஆபத்து என்று வரும் பொழுது அவரே நமக்கு இறங்கி வந்து நம்மை தப்புவித்து நம்மை உயர்த்த அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். ஆகவே நாம் ஒன்றுக்கும் சோர்ந்து போகாதபடி, கலங்கி போகாதபடி நமக்கு முன் செல்கிற தேவனையே நாம் நோக்கி பார்க்கிறவர்களாய் இருப்போம். அவர் நமக்கு முன்பாக போகும் பொழுது தடைகள் எல்லாம் விடையாக மாறி போகும். ஆகவே கர்த்தர் நமக்கு முன்பாய் போகிறவர், அவருக்கு பின்பதாக நாம் செல்லுவோம். தேவ சத்தத்தை நிறைவேற்றுவோம். தேவன் நம்மை பாதுகாக்கிறவராகவும் நமக்கென்று ஆயத்தம் பண்ணினவைகளை நாம் சுதந்தரிக்கத்தக்கதாக நமக்கு முன்னே போகிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்களுக்கு முன்பாய் கடந்து சென்று எல்லா கோணலானவைகளையும் நேராக்குங்க, கரடானவைகளை சமமாக்குங்க. நீங்கள் எங்கள் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்க ஏலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.